அப்போ இதே மாதிரி ஒரு சின்ன நிலப்பரப்பு, ஆனா பெரிய பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற இன்னொரு இடத்துக்கு போவோம். சென்காக்கு தீவுகள்.
சரி.
கிழக்கு சீன கடல்ல ஜப்பான் கட்டுப்பாட்டுல இருக்கிற மக்கள் வசிக்காத தீவு கூட்டம்னு உங்க குறிப்பு சொல்லுது. மொத்தமே ஆறு புள்ளி மூணு சதுர கிலோமீட்டர் தான்.
ஆனா ரொம்ப சின்னது.
எதுக்கு இந்த சின்ன தீவுகளுக்காக சீனாவும் ஜப்பானும் இவ்ளோ மல்லு கட்டுது?
<laughs> இது ஒரு ம், அருமையான கேள்வி. இங்க பிரச்சனை அந்த மண்ணுக்காக இல்ல, அந்த மண்ணுக்கு கீழேயும் அதை சுத்தியும் என்ன இருக்குன்றதுக்காக தான்.
ஓ, அப்படியா?
சீனா இந்த தீவுகளை தியாயூன்னு அவங்க பேர்ல சொல்லுது. ரெண்டு பேருமே இது தங்களோடதுன்னு வரலாற்று ரீதியா உரிமை கொண்டாடுறாங்க. ஆனா உண்மையான காரணம் ரெண்டு.
என்ன அது?
ஒன்னு, இந்த தீவுகளை சுற்றியுள்ள கடல் பகுதியில விப்புல பரிமாண இயற்கை எரிவாயுவும் எண்ணெய் வளமும் இருக்கலாம்னு நம்பப்படுது.
ஓகே.
ரெண்டாவது, இது உலகின் மிக முக்கியமான கப்பல் போக்குவரத்து பாதைகள்ல ஒண்ணு.
ஓ, அப்போ இது வெறும் நிலத்துக்கான சண்டை இல்ல, வளம் மற்றும் வர்த்தக பாதையை கட்டுப்படுத்துறதுக்கான போட்டியா?
நிச்சயமா. யாரு இந்த தீவுகளை கட்டுப்படுத்துறாங்களோ அவங்க அந்த கடல் பகுதியோட அதிபதியா இருப்பாங்க. இது ஒரு செஸ் விளையாட்டு மாதிரி.
செஸ் ஆட்டம் மாதிரியா?
ஆமா. இந்த சின்ன தீவுகள் ஒரு முக்கியமான சிப்பாய். இத வச்சு யார் வேணாலும் மத்தவங்களுக்கு செக் வைக்க முடியும். அதனால தான் சீனா அடிக்கடி அவங்களோட கடலோர காவல் கப்பல்களை அங்க அனுப்பி நாங்களும் இங்க இருக்கோம்னு ஜப்பானுக்கு நினைவூட்டிக்கிட்டே இருக்கு.
சரிதான்.
இது வெறும் புவியியல் சர்ச்சை என்பதை தாண்டி பிராந்திய ஆதிக்கத்துக்கான ஒரு நேரடி போட்டி.